ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி நைட்டு ஜீரகம், சோம்பு, வெந்தயம், மல்லி இதெல்லாம் ஊற வச்சு நம்ம அந்த தண்ணி எடுத்து குடிச்சிட்ருக்கோம். இப்போ அதை வந்து நான் முளைக்க போட போகிறேன். இந்த லைட்டாக குச்சி வச்சு மண்ணை கிளறி விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் தான் போட போகிறோம். போட்டோம் பாருங்கள். அப்போது போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ லைட்டாக மண்ணை லைட்டாக தள்ளி விட்டுட்டு தண்ணி விட்டு விடுவோம். தண்ணியை தெளிச்சு விடுங்க. இப்போ தண்ணி தெளிச்சாச்சு. ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாம் நாள் எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம போட்டது வெந்தயம்தான் ஃப்ரெண்ட்ஸ் முளைச்சிருக்கு, வேறு எதுவும் முளைச்ச மாதிரி தெரில. ஃபுல்லுமே வெந்தயம்தான் முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆனதுக்கப்புறம் இந்த சைஸில் இருக்குது வெந்தயம் பூரா பாருங்கள். இப்போ ஒரு ஆறு ஏழு நாள் கழித்து பாருங்கள், இந்த சைஸுக்கு வந்துருச்சு நம்மளோட வெந்தயம். பாருங்கள், சூப்பராக இருக்கா? நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன் வீக் ஆயிடுச்சு, இந்த சைஸுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ நீளம் வளர்ந்துருக்கு. ஒன் வீக்கில் இவ்வளோ அழகாக எவ்வளோ பூ, எவ்வளோ வெந்தயம், பூராமே வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தூரத்துக்கு நம்ம வெந்தயம்லாம் வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம வெந்தயக்கீரையை யூஸ் பண்ணலாம், பொரியலுக்கு, பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு. ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து நம்ம எடுத்து இதை யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லது வெந்தயக்கீரை. பாருங்கள், நம்மளே ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் செஞ்சு நம்மளே யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு, சூப்பராக இருக்குது. நமக்கு பாருங்கள், ரெண்டு பெனிஃபிட்டு. நைட் ஊற வச்சு அந்த தண்ணியையும் நம்ம குடிச்சிட்றோம். இருக்கிற மிச்ச வெந்தயத்தையும் வேஸ்ட்டாக்காமல் இதே மாதிரி வெந்தயக்கீரையும் செஞ்சு சாப்பிட்லாம். எதையும் வேஸ்ட்டாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க friends. Okay friends, thank you.